3, 2, 1. வணக்கம். Solvanam வினாவனம் நிகழ்ச்சியில ஏஐ பத்தி இந்த வாரம் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து இது வந்து AI deep dive. So இதுல வந்து நம்ம ஒவ்வொரு வல்லுநர்கிட்டையும் அவங்களோட டீப் டைவ் பத்தி பேச போறோம். ஸோ நம்மளோட rapid fire round or like no round table ரவுண்ட்ல வந்துட்டு நம்ம ஸ்ரீராம் நீங்க வந்து Perplexity பத்தி பேசுனீங்க. ஸோ அதோட டீப் டைவ் தான் இந்த session. So let's get started with your presentation, Sriram.
நன்றி, வணக்கம். ஸோ போன வாரம் என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, பெர்ப்ளெக்சிட்டியினுடைய அந்த செயலியில iOS செயலியில அசிஸ்டன்ட்ங்கிற அபிலிட்டி கொண்டு வந்திருக்காங்க. வாய்ஸ் அசிஸ்டன்ட். நீங்க iOS யூசரா இருந்தா நீங்க உங்க குரலை வச்சு Perplexity கிட்ட என்னென்ன நீங்க யூஸ்வலா பண்ணுவீங்களோ, தேடலோ இல்லை ஒரு சின்ன சின்ன காரியங்களோ அதெல்லாம் பண்ண முடியும். இந்த செயல்பாடு வந்துட்டு ஆண்ட்ராய்டில் ஜனவரிலேருந்தே இருக்கு. இது இந்த iOSக்கு மட்டும் போன வாரம் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கணும்னா, நீங்க iOS யூசருக்கு வந்து நீங்க சிரி ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா? உங்களுடைய கேலண்டர், ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணுமா, இல்லை சின்ன இமெயில் அனுப்பணுமோ, இல்லை ரிமைண்டர் வைக்கணுமா, இல்லை மியூசிக்கை வந்து ப்ளே பண்ணணும், இதெல்லாம் வந்து Perplexity assistant இப்போ பண்ண முடியும். சில சமயங்கள்ல வந்து சிரியை விட நல்லாவே பண்ணுது. சில சில குறைபாடுகளும் இருக்கு இதுல. உதாரணமா வந்துட்டு யூடியூப் ப்ளே பண்ணும், ஆப்பிள் மியூசிக் தான் டிஃபால்ட் செட்டிங் இதுக்கு மியூசிக் ப்ளே பண்றதுக்கு இந்த மாதிரி. அதே மாதிரி நிறைய ஆப் எல்லாமே சப்போர்ட் பண்ணும் சொல்ல முடியாது. நான் செக் பண்ண வரைக்கும் ஊபர்ல வந்துட்டு நீங்க உங்களுடைய ஒரு ரைடை புக் பண்ணணும்னா அது பண்ண முடியுது, யூடியூப் ஓப்பன் பண்ண முடியுது, வெப்சைட் சர்ச் பண்ண முடியுது, யூடியூப்ல பாட்டு பாட முடியுது, உங்க கேலண்டர் செட்டிங்லாம் பண்ண முடியுது. ஓரளவுக்கு இது இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒன்று ஒன்று எல்லா முக்காவாசி வாய்ஸ் அசிஸ்டன்னுடைய குறைபாடு மாதிரி நம்மளுடைய ஆக்சென்ட் புரியுமான்னு கொஞ்சம் சம்டைம்ஸ் கஷ்டப்படுது. மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்லி நான் எதிர்பார்க்காதது என்ன அப்படின்னா வந்துட்டு நிறைய நான் இங்கிலீஷ் முக்கியமான இந்திய மொழிகள்ல வந்துட்டு அதால புரிஞ்சிக்க முடியுது. நான் தமிழ்ல பேச சொன்னா பேச பேச அதால என்னுடைய கமாண்ட்ஸை கேட்குது. ஹிந்தி, சமஸ்கிருதம் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரத்துல நடவுது. ஆக்சுவலி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருக்கு. நான் இங்கிலீஷ்ல பேசும்போது தமிழ்லையும், தமிழ்ல பேசும்போது பிரெஞ்சுலையும், ஹிந்திலையும் இந்த மாதிரிலாம் பண்ணிச்சு. அதே சமயம் சில சமயம் கான்வர்சேஷன்ல வந்துட்டு சான்ஸ்கிரிட்ல பர்டிகுலரா நான் வந்து பேச ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் 2-3 லைனுக்கு அப்புறம் ஹிந்திக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி சில குறைகள்லாம் இருக்கு. பட் ஆனா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மல்டி மாடல் ஒரு வாய்ஸ் ஆப்புக்கு வந்துட்டு இன்பில்ட்டா நிறைய லாங்குவேஜஸ் சப்போர்ட் பண்றதுங்கிறது வந்து இன்கிரெடிபிள் கேப்பபிலிட்டி இல்லையா? அதுவும் நம்ம இப்போ எடுத்த உடனே உங்களால பண்ண முடியுது. ஸோ இது நான் இப்போ வரைக்கும் நல்ல ஒரு ஹை லெவல் ஓவர்வியூ என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லியிருக்கேன். உங்கள எதனா மற்ற வல்லுநர்களுக்கு எதனா ஒரு கொஸ்டின் இருக்கான்னா நீங்க கேளுங்க. அப்படி இல்லாட்டி நான் வந்து ஒரு சில விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் டீப்பா போகணும் ஆசைப்படுறேன். இது
கண்டிப்பா. இது எனக்கு வந்து நீங்க இப்போ மொழிகள் பேசும்னு சொல்றீங்க.
ஜோ
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷ்ல எடுத்துட்டீங்கன்னா வந்துட்டு வேரியஸ் ரீஜன்ஸ்க்கு வந்து வேரியஸ் டோனல் டிஃபரன்சஸ் இருக்கும். அப்புறம் நம்மளோட ப்ரொனன்சியேஷன்ஸ் வேறுபடும் இல்லைங்களா? இப்போ தமிழ்லயே எடுத்தீங்கன்னா நீங்க வந்து கோயம்புத்தூர்ல பேசுறது வேற மாதிரி இருக்கும், திருநெல்வேலியில பேசுறது வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் அது Perplexity பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் ரெண்டு விஷயம் நோட் பண்ணுவோம். ஒண்ணு வந்துட்டு அந்த குறைபாடு வந்துட்டு நிறைய இந்த ஜென்ரலா மல்டி மாடல் போனாலே வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானதுதான் அது. பட் என்னுடைய ஆக்சென்ட்டுக்கு கொஞ்சம் புரிய சில விஷயங்கள் பர்டிகுலரா வந்துட்டு இங்கிலீஷ்ல பேசும்போது தமிழ் வார்த்தையோ தமிழ் விஷயமா பத்தி கேட்டேன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுது. Solvanam, please explain me about Solvanam, tell me about சொல்வனம்னா it be somewhere to like sounding similar to some European construct. And then again I express it's Tamil டெய்லினோடனே ஏதோ ஒரு தமிழ் Selvanam something like some other movie பத்தி அது வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்குது.
ஓகே.
ஸோ சொல்வனம்ங்கிற வார்த்தை நான் சொன்னது வந்து it couldn't understand. But when I explicitly said solvanam.com, then it was able to understand, right? Like அந்த மாதிரி.
ஸோ
ஸோ நீங்க சொன்ன அந்த கேட்ட கேள்வி சரியானதுதான். அந்த ஆக்சென்ட் டிஃபிகல்டிஸ் கண்டிப்பா இருக்கு. இன்னும் நீங்க நோட் பண்ணணும்னா வந்துட்டு Perplexity இந்த வாய்ஸ் கேபபிலிட்டிஸ்லாம் வந்துட்டு எவ்வளோ பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டெவலப் பண்ணியிருக்காங்கிறது வந்துட்டு it has been proven it's very good for search capabilities, right? It seems to be they try to be a Google replacement இல்லையா? ஆனால் எவ்வளோ தூரம் இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கிறது வந்து ஒன்றும் நம்மளுக்கு நிறைய விஷயம் வெளியே வரணும். ஸோ அப்படி அவங்க ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க வந்து கொஞ்சம் பெட்டரா பண்ணுவாங்க இல்லை இம்ப்ரூவ் பண்ணுவாங்கங்கிறது என்னுடைய யூகம்.
பர்ஃபெக்ட்.
ஸ்ரீராம், முதல் இதுங்கிறதுனால இந்த ஹேசிங் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த முதல்ல சொன்னதுக்கு ஒரு ஜோக் சொல்லிடுறேன் நான்.
<laughs> கண்டிப்பா.
ஆமா, தமிழ்ல பேசினா இங்கிலீஷ்ல பேசினா தெரிய மாட்டேங்குதுன்னா, நீ தமிழையே இங்கிலீஷ் மாதிரி, இங்கிலீஷே தமிழ் மாதிரி தங்கிலீஷ்ல பேசினா அதுக்கு எப்படியா புரியும்? அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுது. I'm joking.
பார்க்கலாம் அது எப்படி பண்ணிருக்காக்கலாம்.
இன்னும் கம்மியா இருந்தது.
சாரி
ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஊபர் புக் பண்றது வந்து.
ஆமா.
அதுக்கு எப்படி ட்ரை பண்ணீங்க? அது கொஞ்சம் வாசகர்களுக்கு எக்ஸ்பிளைன்.
So yeah, thank you. Actually very interesting. நான் இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு Perplexity ஆப் ஓப்பன் பண்றேன். அதுல வந்துட்டு ரொம்ப சிம்பிளா, "Hey, can you help me book a ride to the airport?"
I can help you get a ride to the airport. Could you please tell me which airport you're heading to and where you'd like to be picked up from?
I want to go to SeaTac Airport.
I've set up a ride for you to Seattle Tacoma International Airport through Uber. The app should be open on your phone now. Safe travels.
Thank you. இது நீங்க என்ன நோட் பண்ணணும்னா, இது வந்து இன்னும் ஏஜென்டிக் ஏஐனுடைய ஃபுல்லா பண்ணல. ஏன்னா இப்போ ஊபர் ஆப்பை அந்த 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 செயலியை ஓபன் பண்ணியிருக்கு. நான் முதல் முறை இதுல லாகின் பண்ணுங்கிறதுனால இப்போ நான் ஊபர் லாகின்லாம் பண்ணேன்னா உடனே வந்து ஊபர் அந்த உங்களுடைய ஊபர் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கும் இல்லையா, எங்க போகணும், என்ன எத்தனை மணிக்கு, அது என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதெல்லாம் காமிக்கும். ஆனா it won't do it by itself automatically. Just like இப்போ எனக்கு ஒரு ஸ்டெப் குறைச்சிருக்கு. நான் பர்ப்ளெக்சிட்டி ஆப்ல இருந்து ஊபர் ஆப் போய் நான் சர்ச் பண்றதுக்கு பதிலாக ஊபர் ஆப்பா தானே ஓப்பன் பண்ணிருக்கு. இதே தான் அது எல்லா ஆப்புக்கும் பண்ணுது. பட் நீங்க மியூசிக் பிளே பண்ணணும் சொன்னா அதால பிளே பண்ண முடியுது. பட் ரிசர்வேஷன் புக் பண்ணணும், டின்னர் ரிசர்வேஷன் புக் பண்ணணும் அப்படின்னா ஓப்பன் டேபிள் ஆப் ஓப்பன் பண்ணுது. இந்த மாதிரி இப்போ ஊபர் இதுல இன்னொரு குறைபாடு என்ன, பர்டிகுலர்லி ஊபர்ல என்ன குறைபாடுன்னா, இப்போ பண்ணணும்னா பண்ண முடியுது, ஸ்கெடியூல் பண்ணணும். நான் நாளைக்கு போகணும், இல்ல இன்னைக்கு நைட் 10 மணிக்கு போகணும்னா, ஓ என்னால வந்து ஸ்கெடியூல் பண்ண முடியாது இப்போதைக்கு, ஏன்னா நான் வந்துட்டு இப்போ உனக்கு ரைடு என்ன சொல்லுன்னு சொல்லுது. ஓகேவா?
ஸோ அது வந்து நான் நினைக்கிறேன் வந்து அந்தந்த ஆப்போட ஏபிஐஸ் என்ன ப்ரொவைட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பொறுத்து நினைக்கிறேன்.
கண்டிப்பா. பட் ஆனா சில விஷயங்கள் சீக்கிரமா பண்ணலாம் இல்லையா? இப்போ என்னுடைய லொகேஷன் அது ஊபர் பண்ணீங்கன்னா நீங்க அட்லீஸ்ட் நேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா ஊபருக்கு நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியும். அஃப்கோர்ஸ் நான் அந்த பெர்மிஷன் கொடுத்துருக்கணும்.
எக்ஸாக்ட்லி.
பட் அட்லீஸ்ட் இது என்ன பண்ணலாம்னா, நீ பெர்மிஷன் இல்லை எனக்கு லொகேஷன் பெர்மிஷன் லொகேஷன் எனேபிள் பண்றியான்னு காமிச்சிட்டு என்ன ஒரு கொஸ்டின் அவாய்ட் பண்ணலாம் இல்லையா?
ம்.
நீ எங்கேருந்து கிளம்பணுங்கிற கொஸ்டின் இதை அவாய்ட் பண்ணலாம். நான் ஏர்போர்ட்டு சொன்னா அது அங்கேருந்து புரிஞ்சுட்டு நியரஸ்ட் ஏர்போர்ட், 2 ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கு, 3 ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கு, அந்த மாதிரி கேட்கலாம். இன்னொன்னு வந்துட்டு இப்ப போனோமா ஸ்கெடியூல் பண்ணணுமா, இந்த மாதிரி சில விஷயங்கள். அது நீங்க சொல்றது கரெக்ட். கண்டிப்பா இது வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ஏபிஐ கூப்பிட்டுட்டு ஓரளவுக்கு பண்ணுது. எப்ப எங்கெங்கெல்லாம் பண்ண முடியுதோ நான் வந்துட்டு இப்ப பாருங்க, Play MS Subbulakshmi, play MS Subbulakshmi.
I encountered an issue while trying to play music
Sorry,
There you go.
by MS Subbulakshmi.
So here's
one more time. Play
I know.
இருக்கலாம் இருக்கலாம்,
<laughs>
ஏற்கனவே இது என்ன டாக்ஸியை புக் பண்ணாம பாட்டு கேக்குறீங்க?
இல்ல, என் தலைவர் ஏ அனிருத்தை கேளுங்க, டக்குன்னு கண்டுபிடிச்சு.
ஒரு முறை கேட்கிறேன்.
Oh.
Yeah, play Anirudh song. It's confusing. பார்ப்போம்.
So here's the thing. That's இதுக்கு வந்து
Got it. I'll play an Anirudh song for you. It seems like there's an issue with playing the song directly. You can search for Anirudh's music on your Apple Music app, or I can find a YouTube video for you if you'd like. What would you prefer?
Yes please.
இங்கே தான் ஏஐ அசிஸ்டண்ட்டுக்கும் ஏஐ ஏஜென்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ ஏஐ அசிஸ்டன்ட் வந்து கோ பைலட் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது எல்லாமே ஏஐ அசிஸ்டன்ட். நம்ம என்ன சொன்னோம்னா, இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி நான் பேசும்போது அந்த ஒரு வார்த்தை சொன்னேன், அது ஞாபகம் இருந்தது நான் உங்களுக்கு. ஏஐ அசிஸ்டன்ட், கோ பைலட் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் வந்து நம்ம அவங்ககிட்ட போய் தெளிவாக சொல்லணும். ப்ராம்ப்ட்டும் தெளிவாக கொடுத்து எனக்கு இதெல்லாம் பண்ணு, இந்த மாதிரி பண்ணு, இந்த வகையில் பண்ணு அப்படின்னா அது மட்டும் பண்ணி அதோட நின்றோம். ஏஜென்ட்னா கொஞ்சம் அது வேற லெவலில் போகும். அவர் சொன்ன மாதிரி நமக்கு லொக்கேஷன் எங்க, நம்ம எங்க இருக்கிறோங்கிற ஃபோன் இதை வச்சுட்டு அது அதுவாகவே தெரிஞ்சுக்கணும். இங்க இருந்து உனக்கு ஊபர் கூப்பிடணும், இந்த லொக்கேஷன்ல இருந்து, இந்த ஏர்போர்ட்ல தான் நீ ரெகுலரா ஃப்ளை பண்றத, இந்த பிளேன்ல தான் நீ ரெகுலரா, இந்த ஏர்லைன் தான் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதா இருக்கணும். இன் அதர் வேர்ட்ஸ், போன தடவை நான் சொன்ன மாதிரி ஏஜென்ட்ன்றது வந்து எள்ளுனா எண்ணெயா நிக்கிறது.
<laughs>
ஸோ பட் மீதியெல்லாம் வந்து சொன்னோம்னா இந்த மக்கு வேலைக்காரன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி 7 தடவை சொன்னா 3 தடவை 3 மட்டும் பண்ணிட்டு வருவோம் அந்த மாதிரி.
ஆண்டி, நீங்க சரியா சொன்னீங்க. பட் இங்க ஐடியா என்னன்னு பாத்தீங்கன்னா, அசிஸ்டன்ட்டும் வந்துட்டு இவென்ச்சுவலா ஏஜென்ட் மாதிரி பண்ணுங்கிறது தான் ஐடியா. ஸோ இது இப்போ நம்ம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்ல இருக்கோம் இல்லையா? இப்போ அனிருத் பாட்டு உங்களுக்கு கேட்டுதான் தெரியல, அது ப்ளே பண்ணுச்சு இல்லையா? ஸோ சில விஷயங்கள், பட் நீங்க சொல்றது கரெக்டு. பட் நீங்க எல்லாம் லைன் அப் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இவென்ச்சுவலா அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அசிஸ்டன்ட் கூட வந்துட்டு ஒரு பேரு அவ்வளவுதான், அது ஏஜென்ட்ங்கிற மாதிரி. It capabilities will evolve, distinctions will blur, அசிஸ்டன்ட்டுக்கும் ஏஜென்ட்க்கும் abilities. இப்போ நீங்க சொல்றது ரொம்ப சரி. பட் சீக்கிரமாவே அந்த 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 வித்தியாசங்கள் வந்துட்டு மறைய ஆரம்பிக்கும்.
நல்ல நல்ல பாயிண்ட் ஸ்ரீராம். ஆக்சுவலாக ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ஏஜென்ட் ஏஐ பற்றி ஒரு வீடியோ பேசியிருந்தோம். அதில் இந்த ஒரே யூஸ் கேஸை பற்றி தான் நம்ம பேசணும். நம்ம ஃபோன் மூலமாக எதையாவது போய் கேலண்டர் எல்லாம் புக் பண்ணு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு யூஸ் கேஸ் மாதிரி பேசியிருந்தோம். ஆக்சுவலாக ஸ்ரீராம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி அதில் உள்ள ஒரு பார்ட் ஆஃப் இதை வந்து எக்ஸாம்பிளாக இப்போ சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக இப்போ இது எல்லாத்தையும் டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணால் இன்னும் ஃபியூச்சரில் maybe 1 year தான், 1 year or 2 years தான் நமக்கு அது வந்து.
கண்டிப்பா. So it will be interesting. யார் அந்த ஏஜென்ட்டா இருப்பா, யார் அந்த அசிஸ்டண்டா இருப்பாங்கிறது தான் கொஸ்டின் இல்லையா? இப்போ நான் வந்துட்டு என் ஃபோன்ல நான் பண்ண வேண்டியதெல்லாம் எனக்காக அந்த ஏஜென்ட் பண்ண போது, இப்போ நிறைய ஆப் இருக்கு. எனக்கு என்னுடைய ஹெல்த் இருக்கு, என்ன வெயிட் இருக்கேன், என்ன நடந்திருக்கேன்னு சொல்றதுக்கு ஒரு ஆப் இருக்கு, என்ன பாட்டு கேட்கறதுக்கு 2-3 ஆப் இருக்கு, என்ன இமெயில் பண்றேன், இது எல்லாத்துக்கும் மேயறதுக்கு ஒரு இப்போதைக்கு என்ன பண்றாங்கன்னா இதை மேயறதுக்கு ஒரு ஆள் வைக்கிறாங்க இல்லையா? அசிஸ்டன்ட் வந்துட்டு சீரியோ ஏதோ வந்துட்டு, ஓ நீ அதென்ன பண்றதெல்லாம் பண்ணு, நான் வந்து உனக்கு பண்ணி கொடுக்குறேங்கிறது. அந்த பண்ணி கொடுக்குற ஆள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா, இன்னும் கொஞ்சம் இன்ட்யூட்டிவா நான் நினைக்கிறது இல்லை, நான் ஈஸியா நான் நினைக்கிற அளவுக்கு வருமான்னு தெரியாது. But at least to get to that one, right? At least நான் ஒரு வார்த்தை சொன்னா 100 வேலை பண்ணிடுவோம். அது
Perfect, perfect.
Very nice.
ஒன்னே ஒன்று காமிக்கணும் ஆசைப்பட்டேன். நான் வந்துட்டு இது மட்டும் பண்ணிடுறேன். தமிழில் ஒரு கவிதை சொல்லவும்.
இப்போ ஒர்க் ஆகல. Can you help me write a poem in Tamil?
நிச்சயமாக. நீங்கள் எழுத விரும்ப பாட்டின் தலைப்பு அல்லது கருப்பொருளை சொன்னால் அதற்கு ஏற்ப ஒரு கவிதை எழுத உதவுகிறேன்.
காதல்.
காதல் என்பது ஒரு மாயம், மனதின் ஓர் நிழல், இதழ்கள் இல்லாமல் மலர் துளிர்க்கும் காலம். கண்களின் தீயில் தீப்பொறி விழுந்தது, உயிர் முழுவதும் காதல் பொங்கியது. நட்சத்திரம் போன்றவள் என் காதலி, நெஞ்சமாய் நானும் சேர்ந்து இருவரானோம். காதல் நதியோட கரையில் நின்று நம் வாழ்வு ஆனந்தம் தேனிலவு பாடுகிறது. காதல் என்பது உயிர்க்கு உயிர் கொடுக்கும் என்றும் அழியாத அன்பின் சொர்க்கம்.
நன்றி.
அருமை. இது வந்து நம்ம இன்னைக்கு ரவி இல்லாம போயிட்டாரு. அவர் இருந்தாருனால இதை எடுத்துட்டு போய் சுனோ.ai கொடுத்து இதை ஒரு பாட்டா போட்டு
அவர் பாட்டாவே பாடுவாரு.
அந்த பாட்டா மாத்திருவாரு.
அத பாட்டா மாத்தி.
ஆக்சுவலி நம்ம அதை பண்ணலாம். ஓ, பாட்டே பாடிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு குணா ஸ்டைல்ல.
ஸோ அது ஏஜென்ட் ஏஐ அடுத்த விவேக் ஏஜென்ட் ஏஐல வந்து அடுத்த டெமோ அதான்.
Yeah.
கண்டிப்பா.
பெர்ப்ளெக்சிட்டிகளை கொடுத்து ஒரு கவிதை வாங்கி அதை அப்படி சுனோ.ai கொடுத்து அதை அப்படியே ஒரு பாட்டா பாடிட்டு.
கண்டிப்பா. மொத்தத்துல நான் முடிச்சிடறேன். ஸோ பர்ப்ளெக்சிட்டி அசிஸ்டன்ட் வந்துட்டு ஒரு நல்ல முயற்சி இந்த iOSல கொண்டு வர்றது. வெரி இன்ட்ரெஸ்டிங் மூவ் இல்லையா? ஏன்னா வந்துட்டு சிரி ஏற்கனவே iOSல இருக்கு, வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்கு. பர்ப்ளெக்சிட்டியோடைய நீங்க விஷன் பாத்தீங்கன்னா where basically like where knowledge begins, கூகுளோட ரீப்ளேஸ்மெண்ட்டா பாக்குறாங்க. இப்போ அவங்க ஆண்ட்ராய்ட்லயும் அந்த ஆப்ல வந்துட்டு இந்த எபிலிட்டி இருக்கு, iOS ஆப்லயும் இந்த எபிலிட்டி இருக்கு. ஆக்சுவலி இன்னொரு நியூஸ் பாத்தீங்கன்னா வந்து மோட்டரோலாவுடைய பர்டிகுலர் மாடல் வந்துட்டு ரெண்டு ஆப்பும் இந்த மாதிரி, சாரி not இந்த ஆப், இந்த எபிலிட்டியோட ப்ரீ இன்ஸ்டால்டா வருதுன்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது பர்ப்ளெக்சிட்டியோட விஷன் எப்படின்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது இல்லையா? Like eventually where they want to and they are trying to be big, much large. அது ஒரு interesting, will be very interesting to see how it goes, how it pans.
ஆமா. ஸோ நம்ம லாஸ்ட் வீக் வந்து எம்சிபி பத்தி பேசினோம். அதே மாதிரி வந்து இப்போ ஆந்த்ரோபிக் வந்து ஜிமெயில், கூகுள் ஒர்க் ஸ்பேஸை வந்து அக்சஸ் பண்ணணும், அந்த டேட்டா அக்சஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்குறப்ப வந்து I think future is gonna be very bright. அந்த agentic domain or AI agents வந்து complete is going to rule. So thanks Sriram, அருமையா பண்ணீங்க.
அந்த பெர்ப்ளெக்சிட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு கேள்வி இல்ல ரெண்டு கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது போயிடலாம். இந்த multi modal capability already open AI chat ஜிபிடில கொஞ்ச காலமா இருக்கு இல்லைங்களா? ஸோ அதோட அது எப்படி ஒப்பிடுறதுங்கிறது எனக்கு தெரியல.
கண்டிப்பா சார்.
பட் நான் அந்த சாட் ஜிபிடில இங்கிலீஷ் வாய்ஸ் கேப்பபிலிட்டிஸை யூஸ் பண்ணியிருக்கேன், which has been good. தமிழ்ல வாய்ஸ் கேப்பபிலிட்டிஸை யூஸ் பண்ணதில்லை, பேசி என்னோட கேள்விகளை கேட்டதில்லை. பட் அந்த இது நீங்க முயற்சி பண்ணியிருக்கீங்களா? இல்ல ஒப்பிட முடியுமா? இல்ல ரெண்டும் வெவ்வேறையா?
நான் வந்து ChatGPTல நிறைய லாங்குவேஜ் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ கேட்டுடலாமே ChatGPTல. தமிழில் ஒரு கவிதை சொல்லவும்.
சரி, இதோ ஒரு சிறிய தமிழ் கவிதை. மலரின் நீனவில் மனம் மலர்ந்திட, வானின் இருளில் விண்மீன் துளிர்ந்திட, காற்றின் சப்தம் காதில் இசைய, உளத்தின் அமைதி இன்று வெளியினைத் தழுவ. வாழ்க்கை ஒரு பா.
Thank you. Can you translate that into Sanskrit, please?
நிச்சயமாக. இதோ அந்த கவிதையின் சம்ஸ்கிருத மொழிபெயர்ப்பு. புஷ்பஸ்ய ஸ்மரணே மனः விகாசः, அம்பரஸ்ய திமிரमध्ये தாரகாணாம் உद्भवः, வாதஸ்ய சப்தः கர்ணயோः கீதம், அந்தఃகரணஸ்ய சாந்திः அத்ய நயனேஷு லீனம்.
Thank you. So நீங்க இது என்ன நம்மளுக்கு சொல்லுதுன்னா ரெண்டு விஷயம். இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு இந்த மல்டி மோடல் எபிலிட்டிஸ்ல நிறைய லாங்குவேஜஸ் அளவுக்கு ஓரளவுக்கு பண்றாங்க. இன்னும் நீங்க இதே நீங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டீப்பா போனீங்கன்னா தமிழ் கவிதையில நீங்க தப்பு கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி வந்துட்டு எவ்வளோ தூரம் எவ்வளோ டீப்பா, இல்லை உவமைகள்லாம் எவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்கு, லைக் எவ்வளோ எவ்வளோ ஆழ்ந்து இருக்கு, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இன்னொன்று வந்து இப்போ இந்தியாவில் சர்வம் வந்துட்டு நிறைய அட்டென்ஷன் வந்துட்டு இருக்கு. இந்தியாவில made in India foundation models பத்தி நிறைய பேச்சு வந்துட்டு இருக்கு. So this are interesting. இதெல்லாம் கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் பெட்டராயிட்டு தான் இருக்கும். ஆனாலும் வந்துட்டு எவ்வளோ தூரம் இதுல எவ்வளோ தூரம் இன்னும் கொஞ்சம் தமிழ்ல எவ்வளோ பண்றாங்க, இல்ல ஹிந்தில எவ்வளோ பண்றாங்க, இல்ல பெங்காலில எவ்வளோ பண்றாங்க, லோக்கலைசேஷன்ல எவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறாங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங். ஓரளவுக்கு பேசிக்கலா இருக்கு. அஃப்கோர்ஸ் இங்கிலீஷ்ல இங்கிலீஷும் சில யூரோப்பியன் லாங்குவேஜ் ரொம்பவே நிறைய இருக்கும் by default of their investments they put it on. So to answer question, it's an interesting space. எல்லாமே ஓரளவுக்கு கம்பேரபிளா இருக்குங்கிறத நான் சொல்ல முடியும். நான் கிராக் எவாலுவேட் பண்ணல, ChatGPT பண்ணியிருக்கேன், பர்ப்ளெக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது ரெண்டும் என்னால் சொல்ல முடியும் in terms of multilingual abilities.
Yeah. Multilingual ability. That's great.
ஒன்று சொல்றேனே நான். Perplexity வந்து இப்போ புதுசாக ப்ரௌசர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு CEO கூட அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாப்புல. ஸோ இதில் ஒரு என்னன்னா, நம்ம மட்டும் இல்லை, இங்க உலகத்துல இருக்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கானுங்க, என்னமோ இவனுங்கெல்லாம் ஏஐ கிரியேட் பண்ணி நம்மளை காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு. யாருக்குமே இது புரிய மாட்டேங்குது, கூகுள் மாதிரி இவனுங்க ஆக போறானுங்க அப்படின்னு. கூகுள் வந்து $2 trillion market cap company. எப்படி வந்தானுங்க அவனுங்க? உங்களை ட்ராக் பண்ணி நீங்க என்ன பண்றீங்க, எப்ப பண்றீங்க, எப்ப பண்ண போறீங்க எல்லாமே தெரியும். ஸோ அட்லீஸ்ட் அந்த கூகுள் இந்த சர்ச் அந்த மாதிரி பண்ணும்போது நான் எப்பவுமே ப்ரைவேட் ப்ரௌசர் வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். சர்ச் வந்து டக் டக் கோ தான் பண்ணுவேன். இந்த மாதிரி அந்த கூகுளை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி, ஒரு வேளை கேட்டுட்டு இருக்குமோ என்னமோ இப்போ, பட் அந்த மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி ஃபுல்லாக என் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக அங்கே கொடுக்க மாட்டேன். பட் Perplexity அந்த ஏஐ நீங்கள் போய் சேட் பண்ண போகும்போது அந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம். ஏன்னா பெய்டு அக்கௌண்ட் இருந்ததுன்னா அந்த ஒரே அக்கௌண்ட்லாம் போய் ஆகணும் நீங்கள், ஃப்ரீ இல்லைங்கிறதுனால ஒரு மாதிரி நமக்கு என்னமோ $20 இவ்வளோ யூஸ் பண்ணுறான், இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் அதெல்லாம் வச்சு டார்கெட்டட் ஆட் பண்ணி உங்களை ஒரு வழியாக்காம விட மாட்டேன். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க.
100க்கு 100, 100க்கு 100. ரொம்ப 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 சரி.
கண்டிப்பா.
You almost stole my thunder. Go ahead, Sriram, you had something.
Sorry.
இல்ல இல்ல, பட் இது வந்துட்டு it's an eventual reality இல்லையா? அது வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஆல்ரெடி பண்ணிட்டே இருக்கோம். But it's an interesting question. நீங்க கரெக்ட். நம்ம எப்போதுமே ஒரு மூணாவது ஆள்கிட்ட நம்ம வந்துட்டு நம்மளுடைய வேலையை கொடுக்குறோம்னா நம்மளுடைய ஒரு பிரைவசியை நம்ம கொஞ்சம் இழக்கிறோம் தான். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து இது இல்லையா? நீங்க வீட்டுக்கு ஒரு ஆள் வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள வராங்க, பாக்குறாங்க, இருக்கிறாங்க, கேட்கறாங்க, எல்லாம் இருக்கு. இதே மாதிரி தான் ஏஜென்ட்லயும். ஸோ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, எது நம்மளுடைய ஐடியா ஆஃப் பிரைவசி, நம்மளுடைய ஐடியா ஆஃப் காப்பிரைட், இதெல்லாமே வந்துட்டு it's change and evolve. நம்ம கூகுள் வந்த புதுசுல நம்ம எப்படி இருந்தோம், இப்ப இருக்கவங்க வந்துட்டு கூகுள் எப்படி யூஸ் பண்றாங்க, அவங்களுடைய thoughts on privacy, what they're willing to share, எது வந்து ஷேர் பண்ண விரும்பல, இதெல்லாமே மாறின்னு இருக்கு. ஸோ நம்மளுடைய ஆட்டிடியூடும் மாறின்னு இருக்கும். But it's very important. நீங்க கொண்டு வந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது தெரிஞ்சு நம்ம பண்ணணும். நிறைய பேருக்கு தெரியலங்கிறது வந்துட்டு நிதர்சனம். ஸோ நீ யூஸ் பண்றேன்னா இதான்ப்பா நடக்க போகுது, உனக்கு ஓகேனா யூஸ் படுத்திக்கோ. நீ ஃபேஸ்புக் யூஸ் பண்ணும்போது இது நடந்தது, நீ ட்விட்டர் யூஸ் படுத்தும் போது இது நடந்தது, நடந்துட்டு இருக்கு, இதுவும் இதே மாதிரிதான் இப்பவும் நடக்க போகுது. பட் உனக்கு எது வேணுமோ, உனக்கு இது ஓகேனா பண்ணு அப்படிங்கிற ஒரு தெளிவை நம்ம வந்து நம்ம கொண்டு வரணும். As someone who is experimenting all these things.
அதாவது இல்ல, நம்ம இது வந்து இப்போ போன வாரம் பேசோம், பிரைவசி, கன்சென்ட், இதை பற்றியெல்லாம், அந்த Responsible AI பற்றிலாம் பேசியிருக்கோம். யூரோப்பியன் யூனியன் ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு very very strong on privacy concerns. So for example வந்து முன்ன இதே மாதிரி கிராக்கே எடுத்துக்கலாம். அவங்க வந்து டேட்டா யூஸ் பண்ணுறேன், ட்விட்டர் டேட்டா யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப அது தடை விதிச்சாங்க. பட் மெட்டாக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. பட் அது எவ்வளோ நாளும் தெரில இப்போதைக்கு. But overall, right, I mean, நம்ம user, as a user we need to be aware. ஒரு கன்சியூமர் ரைட்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், நம்ம என்னென்ன டேட்டா கொடுக்குறோம்னு தெரிஞ்சிருக்கணும், அது அவங்க எப்படிலாம் யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ கலிஃபோர்னியா லா, நீங்க கலிஃபோர்னியா லா இங்க இருக்கு. உங்களோட டேட்டா வந்து இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்துச்சுன்னா, you can write to them and ask them to delete it, and they can delete it, they can send you the data. So privacy laws will always catch up, regulations will always catch up. So with that said, Sriram, wonderful, you did
ஒன்னே ஒன்று, என் டேட்டா என் உரிமை.
Yeah, but இது அது ஒரு பிரச்சனை.
N data என் உரிமையமா? super.
எஸ், நீங்க சொன்னதான் கரெக்டு. பட் அதுல ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம டேட்டாவை நம்ம கண்ட்ரோல் பண்றது ஓகே. பட் நம்ம டேட்டா வேற எவனொருத்தன் ஒருத்தன் கண்ட்ரோல் பண்ணான்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நல்ல எக்ஸாம்பிள் வந்து யூஎன்ஹெச், யுனைடெட் ஹெல்த் இன்சூரன்ஸும் ப்ளூ கிராஸ் ப்ளூ ஷீல்டும் ரெண்டு பேருமே வந்து கூகுளுக்கு தெரியாதனமா ஆக்சஸ் கொடுத்துருந்துருக்கானுங்க, மோர் தென் நெசசரி. உங்களுடைய எல்லா, நீங்க ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் வச்சிருந்தீங்க, அந்த ரெண்டு கம்பெனில இருந்து they know every information. Google knows every information. நீங்க என்ன மாத்திரை சாப்பிட்டீங்கல இருந்து, நீங்க எப்ப செக்அப் போனீங்கள இருந்து உங்க பிளட் டெஸ்ட் ரிசல்ட் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும் உனக்கு. ஸோ அப்பப்போ நீங்க போகும்போது திடீர்னு சுகருக்கோ இல்லை கொலஸ்ட்ராலுக்கோ அவன் சம்மந்தம் இல்லாமல் ஆட் போட்டான்னா there is a reason. அந்த மாதிரி உங்க டேட்டா உங்க கண்ட்ரோல்ல இல்லாம வேற ஒன்றா கொடுத்தான்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆச்சு இல்லையா, அந்த ஒரு விதவுட் நேமிங் நேம்ஸ், இந்த கிரெடிட் பியூரோ கம்பெனி ஒருத்தன் எல்லா இன்ஃபர்மேஷன் தொலைச்சான். ஏன் இருக்க நம்ம டேட்டாவை அவனுக்கு தொலைச்சானுங்க. பட் அவனுக்கு என்ன ஆச்சு?
Correct.
ஒண்ணுமே இல்லை. ஸோ கொஞ்சம் ஃபைன் கட்டிட்டு அவனுங்க பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க பிசினஸ். நமக்கு தான் பிரச்சனை. இப்போ நம்ம கிரெடிட்லாம் லாக் பண்ணு. Don't even get me worked up on that. <laughs> So I'll leave it at that.
Yeah, good good. So நம்ம அடுத்த செக்வேக்கு போலாம் நம்ம.
இன்னும் ஒன்னே ஒண்ணு தினேஷ், சாரி. அது பேர் என்ன, அந்த 2 ட்ரில்லியன்ங்கிறது பெரிய நம்பர். 2 ட்ரில்லியன் எப்படி ஆனாங்க ஆட்ஸுங்கிறதுக்கு அவர் சொன்ன மாதிரி Perplexity also is thinking of bringing in advertising and remembering everything. And also apart from buying browser, they are also thinking of அது பேர் என்ன, சாம்சங்கோட நாங்க டீல் போட போறோம் அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருக்காங்க.
Yep, மோட்டோரோலாவோட ஏற்கனவே டீல் வச்சிருக்கானுங்க. இப்போ ஃபோன்ல ஆப் வந்துடும்.
மோட்டரோலாவோட வேற டீல் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது பேர் என்ன, இந்த கேள்வி எனக்குள்ள நிஜமாவே இருந்த கேள்வி. அதாவது இப்போ நான் வந்துட்டு எதுவும் தப்பு பண்ணல, அதனால என்ன ட்ராக் பண்ணிக்கட்டும் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அதனால எனக்கு பெனிஃபிட் தானே, எனக்கு வந்து இந்த சமயத்துல மாத்திரை எடுத்துக்கோ, இந்த சமயத்துல ஓடு, இந்த சமயத்துல நாயை வெளில விடு அப்படின்லாம் ஆட்டோமேட்டிக்கா அதுவே பண்ண சொன்னா நான் பாட்ட ஜாலியா உட்காந்துட்டு எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் பண்ணிட்டு இருக்கலாமே, நான் கவலைப்பட வேணாமேங்கிறது ஒரு சாதாரண மனிதரோட கேள்வி. அதை வந்துட்டு எப்படி இந்த பிரைவசி மக்கள் ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? அதாவது எல்லா சாவியும் எல்லா தகவலையும் திறந்து வெளியில கொடுத்துடலாமா? இது தினேஷ் நீங்க கூட பதில் சொல்லலாம். I think you will be an authority in this too.
இல்ல, அதுதான் நான் சொன்ன மாதிரி, நம்ம பேசின மாதிரி தான். இதை கன்சென்ட் அப்படின்னு கொடுக்கணும், கன்சென்ட் கொடுக்கணும். நம்ம டேட்டா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியறதில்ல, அதோட வேல்யூ நம்மளுக்கு தெரியறதில்ல. இந்த $2 trillion அப்படிங்கிறது வந்துட்டு தினேஷோட டேட்டாக்கோ இல்ல பாலாஜியோட டேட்டாக்கோ இவ்வளோ வேல்யூ அப்படின்னு இல்லை. பட் நீங்க வந்து இவங்களோட யூசர் பேஸ், நீங்க இவங்களோட குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு யூசர்ஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ லிட்டரலி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வந்து அவங்களோட குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் மெட்டா சொல்றாங்க, எங்களோட user base daily user rate வந்து இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்லாம் சொன்னாங்கன்னா, எதுக்கு சொல்றாங்கன்னா, அந்த அவ்வளோ யூசர்ஸ் இருந்தாங்கன்னா அவ்வளோ டேட்டா இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த டேட்டா வந்து என்ன பண்ண முடியும்னா, உங்களோட டேட்டா வந்து அக்ரிகேட் டேட்டாவை யூஸ் பண்ணி அதை மார்க்கெட்டிங் யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்க ஏரியால ஏதோ ஒரு திருவிழா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, மாரியம்மன் கூழ் ஊத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த பர்டிகுலர் ஏரியால. இப்போ எல்லாரும் அதை பத்தியே சேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து டார்கெட் பண்ணி உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ இப்போ வந்து இந்த ஒசம்பிக்னு ஒரு மருந்து வந்திருக்கு இந்தியாவில, வந்து அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னாச்சுன்னா, நிறைய பேருக்கு நான் இந்தியாவில் இருக்கிறவங்க கிட்ட பேசுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து டார்கெட்டட் ஆட்ஸ் ஒசம்பிக், நீங்க டயபெட்டிக் டேப்லெட் எடுத்திருந்தீங்கன்னா ஒசம்பிக் எடுத்துக்கோ ஒசம்பிக் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டார்கெட்டட் ஆட்ஸ் கொடுக்குது. ஸோ என்ன பண்ண, ஃபார்மா கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி என்ன தாக்குன்னு சொல்லி நீங்களே பணம் கொடுக்குற மாதிரி. ஸோ அந்த கன்சர்ன் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதை வந்து எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வரையும் இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த டேட்டா பிரைவசி ப்ரொப்பனன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு வந்து அதோட எஜுகேஷன் பண்ணணும், எடுகேட் பண்ணணும், அவங்களுக்கு அந்த டேட்டாவோட வேல்யூ என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கன்சர்ன் வாங்கணும். நீங்க கன்சர்ன் கொடுக்குறீங்களா இல்ல அப்படிங்கிறது வந்து அதை வச்சு என்ன டேட்டா பண்ண போறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு தெரியணும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இது trillion dollar marketing company. இன்னைக்கு நீங்க கூகுள் ஓட வேல்யூ ஆகட்டும், அமேசானோட வேல்யூ ஆகட்டும், இல்ல மெட்டாவோட வேல்யூ என்ன பாத்தீங்கன்னா, ஏன் அவங்க சோஷியல் மீடியா வச்சு இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா, it's because of this targeting advertisement. நீங்க வந்து முன்ன ஒரு பில் போர்டு போடுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிறேன்.
சரி,
நீங்க வந்து ஸ்ரீதேவி சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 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 பலகையை கொண்டு போய், இல்ல ஒரு பெரிய பில் போர்டை கொண்டு வந்து நீங்க ஏதோ ஒரு குக்கிராமத்துல வச்சீங்கன்னா அதுல பாக்குறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. அந்த டார்கெட்டிங் வந்து ரொம்ப செக்மெண்டேஷன் வந்து ரொம்ப கம்மி. அதே அந்த ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸோட விளம்பரத்தை வந்து நான் இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு துணி எடுக்க போற ஒரு 10 பேர்கிட்ட காமிச்சீங்கன்னா it is more effective. So அங்க பார்த்து 10 பேர் வைக்கிறதை விட நான் இங்க டார்கெட்டடா பண்றதுல எனக்கு அதிகமான இது கிடைக்குது. ஸோ அதுதான் முக்கியம். அந்த டார்கெட்டிங் இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளோட டேட்டாவை எடுத்து அவங்க விற்பனை செய்யறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாம விற்பனை செய்யறாங்க. அதுக்கு நம்ம சம்மந்தமான்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஸோ அதே மாதிரி நம்ம போன வாட்டி இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னேன். நீங்க வந்து உங்க மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. பட் அந்த விஷயத்த வந்து உங்களை விட உங்களோட ஜிமெயிலையோ நீங்க போன்ல போனீங்கன்னா ட்ராக்கர், நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதோ ஒரு சாக்லேட் கடைக்கு போறீங்க, இல்ல ஒரு டாய் ஷாப் போனீங்கன்னா எந்த கடைக்கு போறீங்கன்னு சொல்லி ட்ராக் பண்ணி வச்சுக்கும். ஸோ அது வந்து உங்க குழந்தைங்க பாக்குறப்ப அவங்களுக்கு தெரியும், அப்பா வந்து டாய்ஸ் ஆர் அஸ் போயிருக்காரு, இல்ல இந்த பெஸ்ட் பைல வந்து இந்த மாதிரி ஸ்டார் வார்ஸ் பொம்மை வாங்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இல்ல ஒய்ஃப் வந்து நம்மளுக்கு ஜேல்ல வந்து ஏதோ டைமண்ட் ரிங் வாங்கி போறாங்களா, டிஃபனில வாங்கி தர போறாங்களா, அவங்க கெஸ் பண்ண முடியும். ஸோ உங்களோட பிரைவசி வந்து நம்ம சாதாரணமா தமாசா தெரிஞ்சாலும் அந்த டேட்டா நம்ம கொடுக்கணுமா அப்படின்றது வந்து இண்டிவிஜுவலோட இது. ஸோ நம்ம because of time I think we will stop here.
ஒரு அடிஷனல் பாயிண்ட் அதுல, There is a targeted ஆடியன்ஸுங்கிறது okay.
சொல்லுங்க.
So for example ஒரு அனானிமைஸ் பண்ணி எனக்கு அந்த ஆட் கொடுத்தானுங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு நம்ம அக்செப்ட் பண்றதுனா பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ப்ரோஃபைலிங் பண்ணா ஓகே, அது ஓகே. பட் இதே வந்து நெக்ஸ்ட் லெவல் எடுத்து I'll give you an example. இப்போ நிறைய பேர் without naming administration or names and all that, நிறைய பேர் வந்து டீபோர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க. அது எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஏஐ வந்து டார்கெட் பண்ணி 3 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 6 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி எப்போ நீங்க பேசுனதை ஏஐ கண்டுபிடிச்சு உங்களை கிரீன் கார்டு இல்லாம அந்த ஃபாரின் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னு வச்சுங்க, தூக்கி விட்டுறானுங்க இங்க இருந்து. அதுவும் ஸ்பெசிபிக் டார்கெட்டிங் தான். அப்போ வரும்போது அவங்க லைஃப் அஃபெக்ட் ஆகுது. ஸோ அன்னாயன்ஸ் ஆட் வந்ததுன்னா ஓகே, வந்ததுன்னா நான் பார்க்கலாம், பார்க்கலன்னா விட்டுறலாம்.
கரெக்ட்.
பட் இந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு அஃபெக்ட் ஆகும் போது எனக்கு அதுல பிரச்சனை இருக்கு.
Perfect. So with that said, let's go to segue. நம்ம அடுத்த எபிசோடுக்கு போயிடலாம். அடுத்தது வந்துட்டு ஆண்டி, நீங்க வந்து இது பத்தி பேசியிருந்தீங்க, ஜாப் லாஸ் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. நம்ம ஏஐ இது ஆரம்பிக்கிறப்ப வந்து சொல்வனம்லயே பார்த்தீங்கன்னா வாசகர்ல நிறைய பேர் வந்துட்டு ஏஐ என்னோட வேலையை எடுத்துருமா அப்படின்னாங்க. நான் வந்து சினிமா வாய்ப்பு போயிருமா அப்படின்னு சில பேர் கேட்டாங்க. டாக்டருக்கு தொழிலே இருக்காது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் விட வந்து மோஸ்ட் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வந்து தேவையா? நம்ம லாஸ்ட் வீக் வந்து விவேக் வேற வைப் கோடிங் வேற பண்ணிட்டாரு. வைப் கோடிங் பண்ணி அவர் வேற நான் கேள்வி ஆங்கிலம் தெரிந்தால் போதும் நானும் புரோகிராமரே அப்படின்னு சொல்லிட்டாரு.
<laughs> ம்.
என் மொழி என் கோட் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. ஸோ இதுக்கு கேட்ட பிறகு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. So I want to you just go little bit deeper into this one. So நீங்க என்ன நினைக்கிறீங்க? பீயிங் அனலிஸ்ட் அப்படிங்கிறதுனால you would probably meet multiple CEOs, multiple CFOs, CIOs also. And then அது தவிர வந்து software engineers, principal engineers and software engineers அவங்களோட கருத்து என்ன? Do you think that is this AI going to take over the software and is going to make them irrelevant in a couple of years?